அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது descriptive type questions. இலக்கண மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு எட்டாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம். முழுக்க முழுக்க யாப்பு இலக்கணம் பற்றிய வினாக்கள். அதற்கான விடைகள் எவ்வாறு எழுதுவது என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்பொழுதுமே நம்முடைய விடையானது எளிமையாகவும் தெளிவாகவும் அதே சமயத்தில் கருத்து செறிவுடனும் இருக்க வேண்டும்பா. கூடவே நம்முடைய விடைகளில் சான்று, மேற்கோள், சூத்திரங்கள் ஆகியவற்றை இணைத்து எழுதல் வேண்டும். அதுவே நாம் சிறப்பான மதிப்பெண் பெறுவதற்குரிய வழியும்பா. சரிங்களா? இப்ப இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற வினாக்கள்: யாப்பு என்பது குறித்து நமது கருத்துக்களை தொகுத்து உரைக்க, yaparungalakarigai குறிப்பிடும் எழுத்து குறித்து ஆராய்க, புணர்ச்சி இலக்கணத்தோடு ஒரு புடை ஒப்புமை உடையது எது, அதன் இலக்கணத்தை வரையறுத்து அதன் பிரிவுகளை எடுத்து எழுதுக, தொடை என்பதில் வரும் ஐவிகுதி எப்பொருளில் வருகின்றது, இது ஒவ்வொரு நிலையிலும் அமையும் பொழுது ஏற்படும் வகைகளை வரிசைப்படுத்துக. சரிங்களா? இப்ப முதல் வினா, யாப்பு என்பது குறித்து நமது கருத்துக்களை தொகுத்து உரைக்க. யாப்பு என்றால் யாத்தல், கட்டுதல், செய்யுள் என்று பொருள்கள் உள்ளன. இந்த யாப்பு என்கின்ற சொல்லானது யா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியாக, அதாவது கட்டுதல், இயற்றுதல் என்னும் பொருளை தருகின்றது. அதே சமயம் தல் என்கின்ற விகுதி பெற்று, அதாவது யாத்தல் தொழில் பெயராக அது அமைகின்றது. அதே சமயம் யாப்பு அந்த பூ விகுதி, அப்ப யாப்பு என்று பெயர் சொல்லாகவும் அது அமைகின்றது. அதே சமயத்துல இந்த யாப்பு என்பதற்கு ஒரே பொருள் தருகின்ற வேறு சொற்கள் பாட்டு, தூக்கு, தொடர்பு, செய்யுள் ஆகியன ஆகும். இந்த யாப்பு இலக்கணம் பற்றி யாப்பும் தூக்கும் பாட்டும் தொடர்பும் செய்யுளை நல்கிற்று என்ப நுணங்கியோரே, நுணங்கியோரேன நுண்ணறிவு உடையவரே என்று பொருள் என்று பல்காயனார் சூத்திரம் வகுக்கின்றார். நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா, யாப்புக்கு சூத்திரம் வகுத்தவர். சரிங்களா? தொல்காப்பியர் காலத்தில் எழுத்து, சொல், பொருள் என்று தமிழ் இலக்கணம் மூன்றாக இருந்தது. இந்த யாப்பு குறித்த இலக்கணம் செய்யுளியல் என்ற பெயரில் பொருள் இலக்கணத்துள் ஒரு பகுதியாக இருந்தது. இந்த இலக்கணம் குறித்து பல்காயனார், நற்றத்தனார், காக்கை பாடினியார், அமிர்த சாகனார் போன்றோர் யாப்பிலக்கணத்தை எழுதி வ வளர்த்தனர். அமிர்த சாகரர் கூட பார்த்தீங்கன்னா முதல்ல யாப்பருங்கலம் எழுதி அதன் பிறகு யாப்பருங்கல காரிகை செய்கின்றார். இந்த இரண்டு நூல்களுக்கும் உரை எழுதியவர் குணசாகரர். இன்றைக்கு மிகவும் புகழ்பெற்றதாக இருக்கின்ற நூல் குணசாகரர் உரையுடன் விளங்குகின்ற யாப்பருங்கல காரிகை என்பது ஆகும். தொல்காப்பியர் செய்யுளுக்குள் யாப்பை அடக்கினார். ஆனால் பிற்காலத்தில் வந்தவர்கள் யாப்பிற்குள் செய்யுளை அடக்கினார்கள்.
சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா yaparungalakarigai ஒரு சூத்திரம் கொடுக்கின்றது. எழுதப்படுதலின் எழுத்தே, அவ்வெழுத்து அசைத்து இசைக்கோடலின் அசையே, அசை இயைந்து சீர்கொல நிற்றலில் சீரே, சீர் இரண்டு தட்டு நிற்றலில் தலையே, அத்தலை அடுத்து நடத்தலின் அடியே, அடி இரண்டு தொடுத்தல் முதலாயின தொடையே, அத்தொடை தூக்கில் தொடர்ந்து இசைத்தலின் தூக்கு எனப்படுமே. அதாவது யாப்பிலக்கணத்தின் உறுப்புகள் ஆறு உறுப்புகள்: எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அது குறித்த சூத்திரம் தான் இந்த சூத்திரம். நன்றாக படித்துக் கொள்ளுங்கப்பா. ஆக இவற்றோடு நோக்கு, பாவகை, அதாவது இது வரைக்கும் சொன்ன அந்த ஆறு, இவற்றோடு நோக்கு, பாவகை, அளவியல், திணை, கைகோள், கூற்றுவகை, கேட்போர், களன், காலவகை, பயன், மெய்ப்பாடு, எச்சம், முன்னம், பொருள், துறைவகை, மாட்டு, வண்ணம் என்கின்ற அந்த இருபத்தி ஆறும் சேர்ந்து யாப்பிலக்கண பகுதிகள் ஆகும். அது மட்டும் கிடையாது, இவற்றோடு அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, புலன், இழைவு, இயைபு அப்படிங்கிற அந்த எண்பகை வனப்புகளும் சேர்ந்து செயலுக்குரிய உறுப்புகளாக முப்பத்தி நான்காக வரையறுக்கின்றது yaparungalakarigai. சரிங்களா? அப்ப செய்யுள்கள் அவற்றுக்குரிய ஓசையுடன் ஏற்றப் பெறுவதற்கான முறையை கூறுவது யாப்பிலக்கணம் எனப்படும். சரிங்களா? ஆக அந்த ஆறு கருத்துக்கள் இருக்கின்றனப்ப அந்த ஆறு கருத்துகளையும் இரண்டு சூத்திரத்தோடு இணைத்து எழுதுங்கப்ப. சரிங்களா? அப்பதான் விடை வந்து நிறைவாக இருக்கும். yaparungalakarigai குறிப்பிடும் எழுத்து குறித்து ஆராய்க. yaparungalakarigai எழுத்துக்களை அசைக்கு உறுப்பாக கொண்டு பதிமூன்று வகைப்படுத்துகின்றது. குறில், நெடில், உயிர், குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஆயுதம், மெய், வல்லினம், மெல்லினம், இடையினம், உயிர்மெய், அளவிடை. ஆமா, அப்பனா ஔகார குறுக்கம், ஔகார குறுக்கம் பற்றி yaparungalakarigai கூறவில்லை. சரிங்களா? இவற்றை நான்கு பாகுபாட்டில் வைக்கின்றார் அமிர்தசாகரர். அதாவது எப்படி அப்படின்னா, தமக்குரிய இயல்பான மாத்திரையில் ஒலிப்பன, மெய்யும் உயிருமாகிய கூட்டில் ஒலிப்பன, தமக்குரிய மாத்திரையில் குறைந்து ஒலிப்பன, தமக்குரிய மாத்திரையில் நீண்டு ஒலிப்பன என்று நான்கு வகையாக. இப்ப முதலாவதாக தமக்குரிய மாத்திரையில் இயல்பான மாத்திரையில் ஒலிப்பன. மேல சொன்னார் இல்லையா அந்த பதிமூன்று எழுத்துக்கள், அந்த பதிமூன்று எழுத்துக்களை நான்காக பிரிக்கின்றார். சரிங்களா? குறில், நெடில், உயிர், மெய், வல்லினம், மெல்லினம், இடையினம், ஆயுதம். அடுத்து மெய்யும் உயிருமாகிய கூட்டில் ஒலிப்பது உயிர்மெய், ஒன்றே ஒன்று. தமக்குரிய மாத்திரை குறைந்து ஒலிப்பன குற்றியல் லிகரம், குற்றியல் லுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அப்ப நீண்டு ஒலிப்பன அளபடைகள். இவ்வளவுதான்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாங்கப்பா. இது இது கட்டுரை வடிவ வினாவிலும் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, புணர்ச்சி இலக்கணத்தோடு ஒருபுடை ஒப்புமை உடையது எது? அதன் இலக்கணத்தை வரையறுத்து அதன் பிரிவுகளை எடுத்து எழுதுக. புணர்ச்சி இலக்கணத்தோடு ஒருபுடை ஒப்புமை உடையது தழை ஆகும். தழை என்னும் சொல்லின் பொருள் என்ன? கட்டு, பந்தம், தொடக்கு என்று பொருள்.
தழை அப்படின்னா நின்ற சீரின் ஈற்றசையோடு வந்த சீரின் முதலசை பிணைந்து நிற்க, அதாவது தழைந்து நிற்க, இந்த இரண்டு சீர்களுக்கு இடையே தோன்றும் ஒலி நடைதான் தழை என்று கூறப்படும். இதன் பெரும் பிரிவுகள் இரண்டு. ஒன்று ஒன்றிய தழை, இன்னொன்று ஒன்றாத தழை. ஒன்றிய தழைகள் அப்படின்னு சொன்னோம்னா நான்கு. நேரொன்று ஆசிரியர் தழை, நிறையொன்று ஆசிரியர் தழை, வெண்சீர் வெண்டலை, ஒன்றிய வஞ்சி தழை. அடுத்து ஒன்றாத தழைகள் மூன்று. இயற்சீர் வெண்டலை, கழித்தலை, ஒன்றாத வஞ்சித்தழை. அம்மா இந்த தழைகள்லாம் எப்படிமா வரும்? நேர் ஒன்றாசிரியர் தழை பார்த்தீங்கன்னாக்கும் மா முன் நேர் வருவது. சரிங்களா? நிறை ஒன்றாசிரியர் தழை விளமுன் நிறை வருவது. அடுத்து அதாவது ஈரசைச்சீர்கள் வெண்சீர் வெண்டலை மூவசைச்சீரில் வருவது, காய்ச்சீர் முன் நேரசை வருவது. ஒன்றிய வஞ்சி தழை அது கனிச்சீர் முன் நிறை வருவது. சரிங்களா? அப்ப அதோடு ஒன்றி போகின்ற தழைகள் வந்தால் ஒன்றிய ஒன்றிய என்று அமையும். இப்ப ஒன்றாத தழைகள் மூன்று, அவை என்னென்ன? இயற்சீர் வெண்டலை, அதாவது இந்த மாமுன் நேர் விளமுன் நிறை சொன்னோம் இல்லையா, அதை அப்படியே மாற்றி போட வேண்டும். மாமுன் நிறை விளமுன் நேர், அதான் இயற்சீர் வெண்டலை. அடுத்து கழித்தலை என்ன? அது மூவசைச்சீர். எப்படி காய்ச்சீர் முன்னால நேர் வருமோ காய்ச்சீர் முன்னால் நிறை வருவது கழித்தலை. அடுத்து ஒன்றிய வஞ்சி தலைன்னா என்ன? கனி முன் நிறைன்னு சொன்னோம். இங்க வந்து ஒன்றாத வஞ்சித்தலை கனி முன் நேர். சரிங்களா? ஆக இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாங்கப்ப, பார்த்து கொள்ளுங்க. வெறும் தலைகள் பற்றி மட்டுமும் கேட்கலாம், அல்லது இந்த மாதிரியான வினாவாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சரிங்களா? அடுத்த வினா, தொடை என்பதில் வரும் ஐ விகுதி எப்பொருளில் வருகின்றது? இது ஒவ்வொரு நிலையிலும் அமையும் பொழுது ஏற்படும் வகைகளை வரிசைப்படுத்துக. தொடை அப்படின்னு அதாவது தொடுத்தல், தொடு கூட்டல் ஐ, அதான் கேட்கிறாங்க. அடி ஐ விகுதி என்ன இதுல வந்திருக்கு? ஐ விகுதி செய்யப்படு பொருண்மையில் வருகின்றது. ஆமா, எப்படிமா? நல்லா நினைச்சு பாருங்க. இரண்டாம் வேற்றுமை உருபு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதான். சரிங்களா? சரி, இது அமைகின்ற நிலைகள் நான்கு நிலைகள். எழுத்து நிலை, சொல் நிலை, எழுத்தும் சொல்லும் நிலை, சொல்லும் பொருளும் நிலை. சரிங்களா? இப்ப எழுத்து நிலையில் அமைவன என்னென்ன? மோனை, எதுகை, அளபடை. சரிங்களா? சொல் நிலையில் அமைவன இரட்டை தொடை. எழுத்தும் சொல்லும் நிலையில் அமைவன இயைபு, அந்தாதி. அடுத்து சொல்லும் பொருளும் நிலையில் அமைவது முரண். அடுத்து யாதொரு தொடையும் அமையப்பெறாது வருவது செந்தொடை. அதுல எந்த மாற்றமும் இருக்காது, அப்படியே உள்ள உள்ளபடியே இருக்கும். அந்த மாதிரி அமைவதுதான் செந்தொடை. ஆக தொடை வந்து எட்டு வகைப்படும் இல்லையா? அந்த எட்டு வகைப்படுத்த வந்து நான்கு நிலையாக அமைக்கின்றார் yaparungalakarigai ஆசிரியர் அமிர்த சாகரர்.
சரிங்களா? ஆக இந்த வினாக்கள்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இடையிலேயே சூத்திரங்களை இணைத்து படித்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா. அதாவது வினாவிடை வடிவிலேயே இருக்கின்றது yaparungalakarigai. அந்த வீடியோவினுடைய லிங்கையும் இணைக்கின்றேன். மற்ற இலக்கண நூல்களின் வினாத்தாளையும் இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.